எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த சேம்பக்கிழங்கை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து ஒரு ஓல்டு ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம மண்ணை வந்து பரப்பி இந்த மாதிரி மஞ்சள், அப்புறம் வந்து கருணைக்கிழங்கு, சேம்பக்கிழங்கு இதை வந்து நம்ம வந்து நட்டிருந்தோம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க. பார்க்கல அப்படின்னு சொன்னால் பாருங்கள். அதில் வந்து கருணைக்கிழங்கை பற்றி போட்டிருப்போம். ஸோ இப்போ வந்து இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து சேம்பக்கிழங்கு. இது பக்கத்தில் இருக்கிறது வந்து மஞ்சள் செடி தான். இந்த செடி வந்து ஆக்சுவலாக நான் வச்சுட்டு ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்கும். தன்னாலே அந்த இலைகள்லாம் போயிடுச்சு. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் பார்க்கும்போது இதில் வந்து நம்ம நட்டு வச்சுருந்தோமே கிழங்கு, அதை காணுமேன்னு பார்த்தா, அதாவது அந்த இலைகள் எதுவுமே காணோம், இது எல்லாமே ஓஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த செடி இருந்ததுக்கு நேர் நான் அந்த மாதிரி தோண்டும் போது அதில் வந்து இந்த சேம்ப கிழங்குகள்லாம் இருந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இப்படி நம்ம தோண்ட தோண்ட அதிலேருந்து நிறைய கிழங்குகள் வந்துச்சு. கம்பேர் டு கருணைக்கிழங்கு கம்பேர் பண்ணும்போது இது வந்து நிறைய கிழங்குகள் வந்து வைக்கிது. ஸோ இதை ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் அந்த இலைகள் வந்து ஓஞ்சி போயிடுச்சு. என்ன இருக்குல்ல, இப்படி இந்த இலை வந்து அகலமாக இருந்த இலை தான் அப்படி ஓஞ்சி இந்த மாதிரி போயிடுச்சு. இதுதான் அந்த சேம்பக்கிழங்கு. ஸோ நீங்கள் வந்து ஒரு கிழங்கு சேம்பக்கிழங்கு வந்து 6 மாதமாக 8 மாதமாக அப்படின்னு தெரியலை அப்படின்னு சொன்னாலும் நட்டுருங்க. அந்த இலைகள் வந்து தன்னாலே வந்து வாடிரும், வாடி அப்படி ஓஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த சேம்பக்கிழங்கு கரெக்டாக வச்சு ஒரு 6 மாதம் தான் இருக்கும். அதுக்குள்ளே அந்த மாதிரி கிழங்கு வந்து நிறையா வச்சுருக்கு. நான் தோண்ட தோண்ட நிறைய கிழங்குகள் வந்து வந்துச்சு. ஸோ அதை தான் அந்த வீடியோவில் பார்க்குறீங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு, ஓல்டு ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதில் இந்த மாதிரி மண்ணை பரப்பி கீழே தண்ணி போகிறதுக்கு வந்து ஒரு ஹோல் இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அதில் மண்ணை பரப்பி இதில் வந்து நீங்கள் என்னெல்லாம் பயிரிடலாம்னா, கருணைக்கிழங்கு, அப்புறம் வந்து சேம்பக்கிழங்கு, மஞ்சள், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் பயிரிடலாம். பயிரிட்டுட்டு இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இந்த கிழங்குகளை வந்து நீங்கள் ஒவ்வொன்றா எடுத்துட்டு அட்லாஸ்ட் வந்து ஒரு சின்ன கிழங்கை வந்து வச்சுட்டா போதும். அதிலேருந்தே வேர் எடுத்து தனியாக வந்து அது வளர்ந்துடும், செடியாக வந்துடும். ஸோ that இது கண்டினியூஸாக வந்து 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 உங்களுக்கு ஒரு 6 மந்த்ஸுக்கு ஒருக்கா வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு செடி வந்து 6 மந்த்ஸுக்கு ஒருக்கா வரும். அடுத்தது இன்னொரு செடி வளர்ந்துருக்கும், அது அடுத்தது வந்து உங்களுக்கு ஈல்டு கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இதை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ அதனால் வந்து கண்டினியூஸாக வந்து இந்த மாதிரி நீங்களே வந்து உற்பத்தி பண்ணுங்கள். பண்ணி நீங்கள் வந்து இதை சமைச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். பட் எனக்கு வந்து இதில் கருணைக்கிழங்கு வந்து ஆனால் உண்மையிலே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. பட்டு சேம்பக்கிழங்கு வந்து கொஞ்சம் இது ஜெல்லி மாதிரியே இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக தெரில, நார்மலாக தான் இருந்துச்சு இதை சமையல் பண்ணி சாப்பிடும்போது. பட் நீங்கள் யாரும் குறிப்பு எதுவும் நல்லா தெரிஞ்சு இதை எப்படி டேஸ்ட்டாக வைக்கணும் அப்படிங்கிற குறிப்பு தெரிஞ்சுன்னா இதில் வந்து கமெண்ட்ஸு போடுங்க. நான் அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். அடுத்து இன்னொரு 4-5 மாதத்தில் இதே மாதிரி எனக்கு அடுத்ததும் கிடைக்கும். அப்போ வந்து இதை நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன் சமையலில். ஸோ தொடர்ச்சியாக இதோட தீம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்படி வெளியே காய்கறிகள் அதிகமாக வாங்காமல் நீங்களே வந்து பயிரிட்டு இந்த மாதிரி கிழங்குகளுக்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது சேனக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, இந்த மாதிரி சேம்பக்கிழங்கு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே வந்து உங்களுக்கு பார்ஷியல் ஷேடே போதும். ரொம்ப வெயில் வேணும்னு தேவையில்ல. கம்மியாக வெயில் இருந்தாலே போதும். இந்த மாதிரி ஒரு வாளியோ, இந்த மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜோ இல்லை வந்து வாளியோ இருந்தால் போதும். அதிலே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ கிழங்கு வச்சுருக்கு. நீங்கள் தோண்ட தோண்ட இதில் வந்து கிழங்கு நிறையா வைக்கிது. ஸோ நீங்கள் கண்டினியூஸாக வந்து இந்த மாதிரி பயிர்கள்லாம் வந்து இது பண்ணலாம். அட் லாஸ்ட் வந்து இதை எடுத்து அதுக்கப்புறம் வந்து கழுகி காமிச்சிருப்பேன். மொத்தமாக எவ்வளோ அதாவது சேம்பக்கிழங்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்க்கலாம். அடுத்ததாக அந்த ஃப்ரிட்ஜில் வந்து மஞ்சளும் இருக்குது. ஸோ அதுவும் வந்து அடுத்தது அறுவடை பண்ணுவோம். ஸோ இப்படியே கண்டினியூஸாக அந்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ஒரு வேஸ்ட்டு பக்கெட் வாளியோ இல்லை வந்து ஒரு ஃப்ரிட்ஜோ கிடச்சிது அப்படின்னு சொன்னால் அதில் மண்ணை ஃபில் பண்ணி அதில் வந்து இந்த மாதிரி கிழங்குகள், சின்ன சின்ன கிழங்குகள், சிறு கிழங்கு கூட நீங்கள் வைக்கலாம். சிறு கிழங்கு, சேம்பக்கிழங்கு, அப்புறம் கருணைக்கிழங்கு, இந்த மாதிரி எல்லா கிழங்குகளுமே வச்சு நீங்கள் வந்து பயனடைங்க. நன்றி, வணக்கம். சரி.